கோர்ட்ல சொல்லுவான் நான் சொல்வதெல்லாம் உண்மைன்னு, ஆனா சொல்றதெல்லாம் பொய்யா இருக்கும். அந்த நிலைமை தான் இன்னைக்கு வந்திருக்கு. காலாவதியான மாத்திரைகள், மருந்துகள் கொள்முதல் போன ஏறக்குறைய 5 கோடிக்கு கொள்முதல் பண்றாங்க. இதை செய்தவன் யார்? அன்றைய காலகட்டமாக இருந்த 18-19 2018 2019 இருந்த டாக்டர் ராமன், டாக்டர் மோகன்குமார், இவர்கள் கீழே அல்லிராணி இணை இயக்குனர். இப்படி ஒரு பெரிய குரூப் சாய் என்டர்பிரைசஸ் அப்படி உருவாக்கி இவனே அந்த சத்து குறைவான மாத்திரைகள், சத்து மாத்திரைகள் எல்லாமே டூப்ளிகேட். மோகன்குமார் செய்தது நம்பிக்கை துரோகம், ராமன் செய்தது கொலை பாதக செயல். கர்ப்பிணி பெண்கள் இந்த மாத்திரைகளை குடிக்கிறார், சத்து மாத்திரைகள், அதை வாங்கி போட்டு உடல் உறுப்புகள் சிதைவடைகிறது. நல்லாம் கிருஷ்ணராய பாபுன்னு ஒருத்தர் வந்திருக்காரு, எஸ்பி, அற்புதமான நேர்மையான மனிதன். அவன் குடும்பம் பெரிய பணக்கார குடும்பம். இவர்கள் அனைவரும் காலாப்பட்டு மத்திய சிறையிலே அடைக்கிறார்கள். நீதிமன்றம் அவர்களுக்கு 15 நாள் ரிமாண்டு தண்டனை கொடுக்கிறது. அதையெல்லாம் மாநிலத்திற்கு தலைகுனிவை ஏற்படுத்திய செயல். 5 வழக்கறிஞர், அரசு வழக்கறிஞர்கள் சென்னை ஹைகோர்ட்டிலே ஆப்சென்ட் ஆயிட்டாங்க. பேரறிஞர் அண்ணா சொல்கிறார், சாமானிய மக்களுக்கு ஏழை மக்களுக்கும் சட்டம் ஒரு இருட்டறை. அதைத்தான் இன்று காண்பித்தார்கள். இனிமேலாவது திருந்துங்கள், இல்லையால் மக்கள் திருத்துவார்கள் உங்களை. நான் உங்க சமூக ஆர்வலர். சொல்வதெல்லாம் உண்மை. ஏன் சொல்வதெல்லாம் உண்மை என்று சொல்கிறேன்? நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் உண்மையானவை, எல்லாம் புதைக்கப்பட்டவை. அதைத்தான் உண்மை, சொல்வதெல்லாம் உண்மை என்று கோர்ட்ல சொல்லுவான் நான் சொல்வதெல்லாம் உண்மைன்னு, ஆனா சொல்றதெல்லாம் பொய்யா இருக்கும். அந்த நிலைமை தான் இன்னைக்கு வந்திருக்குது. மருத்துவமும் கொள்முதல், மருந்துகள் கொள்முதலிலே தரமற்ற மாத்திரைகள், காலாவதியான மாத்திரைகள், மருந்துகள் கொள்முதல் போன ஏறக்குறைய 5 கோடிக்கு கொள்முதல் பண்றாங்க. அந்த கொள்முதல் மருந்துகள் கர்ப்பிணி பெண்களுக்கு கொடுமை, கொடுமை. கர்ப்பிணி பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் கொடுக்கக்கூடிய சத்து மாத்திரைகள் கூட போலி மாத்திரைகள். இதை செய்தவன் யார்? அன்றைய காலகட்டமாக இருந்த 18-19 2018 2019 இருந்த மோகன்குமார் இயக்குனர் நலவழித்துறை, இன்னொருத்தர் ராமன், டாக்டர் ராமன், டாக்டர் மோகன்குமார், இவர்கள் கீழே அல்லிராணி இணை இயக்குனர். இப்படி ஒரு பெரிய குரூப் டீம் உருவாகுது. இவங்க வந்து மருந்து மாத்திரைகள் கொள்முதல் பண்ண வெளியில வாங்குவாங்க. இவங்க என்ன பண்றான், இவனே ஒரு ஃபோர்ஜரி லெட்டர் பேரை உருவாக்கி சாய் என்டர்பிரைசஸ் அப்படி உருவாக்கி இவனே அந்த சத்து குறைவான மாத்திரைகள், சத்து மாத்திரைகள் எல்லாமே டூப்ளிகேட். காலாவதியான மாத்திரை சப்ளை பண்ணிருக்கானுங்க. கொடுமையிலும் கொடுமை, கொலைபாதக செயல். மோகன்குமார் செய்தது நம்பிக்கை துரோகம், ராமன் செய்தது கொலைபாதக செயல். இந்த மக்களுக்கு இந்த மண்ணின் உன்னை உருவாக்கி வேலை கொடுத்தவர்களுக்கு கொலைபாதக செயலை செய்தவர் தான் மோகன்குமார் இயக்குனர் நலவழித்துறை. ராமன் அதை விட கொலைபாதக செயலை செய்தவன். இவனெல்லாம் மக்களுக்கு மருத்துவர் என்று சொல்லிக்கு வெக்கு தலைகுனிய வேண்டிய செயல். இந்த மாநிலமே தலைகுனிந்து நிக்குது இந்த மருந்து கொள்முதல்ல. மக்கள் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய மருந்து மாத்திரைகளிலே போலி மாத்திரைகளை சப்ளை செய்தவர் இவர்கள். தரக்குறைவான, தரமற்ற, காலாவதியான மருந்துகளை கொள்முதல் செய்து அதனால் கிடைக்கும் பணனை, நீ இதெல்லாம் ஒரு மனிதனே கிடையாது, இழிப்பிறவி, நீ இழிப்பிறவி, இவர் அனைவருமே இழிப்பிறவி.
இந்த இழிப்பிறவிகள் இனி வாழவே கூடாது. இந்த மருந்துகளை யார் பயன்படுத்துகிறார்கள்? இந்த மக்கள் ஏழைப்பாழை, அடித்தட்ட மக்கள், விளிம்பு நிலை மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், அன்றாட காட்சிகள், பாவம் பாவம் கர்ப்பிணி பெண்கள் இந்த மாத்திரைகளை குடிக்கிறார், சத்து மாத்திரைகள் என்று. அதை வாங்கி போட்டு உடல் உறுப்புகள் சிதைவடைகிறது. கர்ப்பிணி பெண்கள் கொடுக்குறாங்க, கொலைபாதக செயலை செய்யறான் அந்த மோகன்குமார் ராமனும். கர்ப்பிணி பெண்களுக்கு கொடுக்குறான், குழந்தைகளுக்கு கொடுக்குறாங்க. அது ஊனமாச்சே, யார் பதில் சொல்வது? ரொம்ப கொலைபாதக கொடுமையான செயல். அதை அவர்களுக்குள்ளே சண்டையிட்டுக் கொண்டு பங்கு பிரிப்பிலே தகராறு. அந்த பங்கு பிரிப்பின் தகராறு காரணமாக செய்தி வெளியாகிறது, கசிகிறது. அதன் விஜிலன்ஸ் ஆன்டி கரப்ஷன் இப்ப இருக்கிற ஒரு அம்மா, அருமையான அம்மா வந்திருக்காங்க, சூப்பரான ஐபிஎஸ், நல்லாம் கிருஷ்ணராய பாபுன்னு ஒருத்தர் வந்திருக்காரு, எஸ்பி. அற்புதமான நேர்மையான மனிதன். அவன் குடும்பம் பெரிய பணக்கார குடும்பம். நல்லாம் கிருஷ்ணராய பாபு அற்புதமான மனிதன். அவரெல்லாம் 10 பைசா ஆசைப்பட மாட்டார். அவர்களெல்லாம் அந்த வழக்கை தோண்டி எடுத்து குற்றவாளிகளுக்கு சிறை தண்டனை வாங்கி கொடுக்கிறார்கள். இது முதல் அடி. ஆனால் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மருத்துவரிடம் உண்மையை பேச வேண்டும், வழக்கறிஞரிடம் உண்மையை பேச வேண்டும் என்று. ஆனால் அந்த வழக்கறிஞர்கள் பொய்யை சொல்லுகிறார்கள். வழக்கறிஞர்கள் அல்லிராணி என்பவருக்கு உடல்நலம் சரியில்லை என்று பொய்யான மருத்துவ சான்றிதழ் கொடுத்து அவர்களை சிறையில் செல்லாமல் வெளியே கொண்டு வந்து விடுகிறார்கள். இதை விட கொடுமை என்னவென்றால், இவர்கள் அனைவரும் காலாப்பட்டு மத்திய சிறையிலே அடைக்கிறார்கள். நீதிமன்றம் அவர்களுக்கு 15 நாள் ரிமாண்டு தண்டனை கொடுக்கிறது. அதையெல்லாம் எதிர்த்து போராட வேண்டிய நமது அரசு வழக்கறிஞர்கள் பெரிய அறிவாளி வச்சுக்கலாம், இவனெல்லாம் ஊர்ல உருப்படாதவங்க கூட அங்கதான் இருக்கிறான். செய்யலாமா? கொலைபாதக செயல் செஞ்சிருக்கிறான், மருந்துல செய்யறான், அவனுக்கு போய் ஜாமீன் எடுக்கலாமா? என்ன பண்றணும்? அரசு வக்கீல் 5 பேரும் நீதிமன்றத்தில் வழக்கு வருது, ஆப்ஷன் ஆயிட்டவங்கயா. இதை விட கொலைபாதக செயல் எதுவுமே கிடையாது. உனக்கு எதுக்காக அரசு வக்கீல்? இந்த அரசை எதிர்த்து வரக்கூடிய பொய் வழக்குகள், கொலை வழக்குகள், மோசடி வழக்குகள் அனைத்தும் விசாரிச்சு தண்டனை வாங்கி கொடுக்கணும் அரசு வக்கீல். ஆப்ஷன் ஆயிட்டானுங்க. வர வேண்டியது வந்து விட்டது, பெற வேண்டியதை பெற்று விட்டார்கள், ஆப்ஷன் ஆயிட்டான். பெரிய விசித்திரமான செயல், புதுவை மாநிலத்தில் தலைகுனிவு ஏற்படுத்திய செயல் இது. நம் மாநிலத்திற்கே தலைகுனிவு ஏற்படுத்திய செயல். 5 வழக்கறிஞர், அரசு வழக்கறிஞர்கள் சென்னை ஹைகோர்ட்டிலே ஆப்சண்ட் ஆயிட்டாங்க. பார்த்தான் ஜட்ஜி, உனக்கு ஜாமீன் தான். யாருமே எதிர்த்து போரிட, எதிர்த்து சொல்ல யாருமே ஆள் இல்லை, வழக்கறிஞர் இல்லை. எதுக்கு உன்னை வழக்கறிஞர்களா போட்டார்கள்? அரசு வழக்கறிஞர்களா சொல்லு. அரசு வழக்கறிஞர்களா என்ன? இந்த அரசுக்கு சாதகமாகவும், மண்ணின் மக்களுக்கு சாதகமாகவும், இந்த மக்களுக்கு சாதகமாகவும், இந்த மாநிலத்துக்கு சாதகமாக வாழ வேண்டிய அரசு வழக்கறிஞர்கள் ஆப்சண்ட் ஆயிட்டாயா? காசு எங்க தான் வரும், அதுக்கு இப்படியா செய்யறது? கேவலமான செயலை செய்கிற இந்த மாநிலத்துக்கு தலைகுனிவு ஏற்படுத்திய வழக்கறிஞர்கள் அவர்கள்.
ஏன் செஞ்சாத? காசு எங்க சம்பாதிக்கலாம், எப்படியோ சம்பாதிக்கலாம். ஒரு நல்ல தீர்ப்பை ஒரு நல்ல நீதிமன்றத்தில் நீங்க வாங்கி கொடுத்தா, தண்டனை வாங்கி கொடுத்தா உன்னை பாராட்டுவோம் எல்லாரும். இந்த அரசு வழக்கறிஞர் பூரா போறவன் பூரா ஒரு கோர்ட்டை கூட ஜெயிக்கிறது இல்லைங்க. அதாங்க பெரிய விஷயம். இங்கேருந்து போவான், நான் பிபி, நான் ஏபி, கேபிபி, சிபிபி எல்லாம் போகணும். ஆனா ஒருத்தர் கூட ஒரு வழக்கை ஜெயிக்கிறதே கிடையாது. பாண்டிச்சேரிக்காக போடக்கூடிய அரசு வழக்கறிஞர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருக்கிறார்கள், சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருக்கிறார்கள். ஒரு வழக்கில் கூட ஒழுங்காக ஆஜராக தர மாட்டான். காசு வாங்கிப்பான், பேரம் பேசுவான், இப்படியே போயிட்டு இருக்குது. நீ எதுக்கு படிச்ச? சட்டம் எதுக்கு படித்தாய்? அண்ணா சொல்ல போற சட்டம் ஒரு இருட்டறை ஆகி போச்சு இந்த இடத்துல. பேரறிஞர் அண்ணா சொல்லுகிறார், சாமானிய மக்களுக்கு ஏழை மக்களுக்கும் சட்டம் ஒரு இருட்டறை. அதைத்தான் இன்று காண்பித்து விட்டார்கள் இவர்கள். 5 வழக்கறிஞர்களும் இந்த மருந்து கொள்முதலில் பெற்ற குற்றவாளிகளுக்கு ஆதரவாக யாரும் ஆஜராகவில்லை நீதிமன்றத்தில். அப்ப நீதிபதி என்ன செய்யறாரு? பெட்டிஷன் போட்டோன்னே பெயில் கொடுத்துட்டார். இந்த மாதிரி கேவலமான செயலை நீங்க செய்யாதீங்க. அதை விட நீ வழக்கறிஞர் ஆவே தேவையில்லை. ஆய் என்ன செய்ய போற? செஞ்ச சொல்லு. இந்த மாநில மக்களுக்காக, இந்த மாநில வளர்ச்சிக்காக, இந்த மண்ணின் நிலைப்பாட்டிற்கு நீ என்ன செய்தாய்? அரசு வழக்கறிஞர் பேர் பாரு, ஏபிபிங்க, நான் பிபி, ஜிபி. அட பாவிகளா, போய் ஏதாவது ஒரு வழக்குல ஜெயிச்சிருக்கீங்களா சொல்லுங்க? ஒரு வழக்கை சின்ன பின்னம் ஆக்கிட்டு வருங்க, சிக்க இடியாப்பு சிக்கலாக்கி அவனுக்கே புரியாது என்ன போட்டேன், இவனுக்கும் புரியாது, இது போட்டு தள்ளி பண்ணிட்டோம், வேலை முடிஞ்சு போச்சு. இதுக்குதான் இந்த அரசு வழக்கறிஞர் அனைவரும் தண்ட சம்பளம், 2 சம்பளம் வாங்குறான், கிம்பளம் வாங்கிக்கிறான். இதெல்லாம் எதுக்கு? இந்த ஈனத்தனமான செயலை இனி வருங்காலத்தில் இந்த அரசு வழக்கறிஞர்கள் செய்யக்கூடாது. நேர்மையான முறையிலே நீதிமன்றத்திலே ஆஜராகி வாதாடி வெற்றி பெற வைத்து இந்த மண்ணை தலை நிமிர்ந்து வைக்க வேண்டும், இந்த மக்களை தலைநிமிர்ந்து வைக்க வேண்டும். இதுவரை தலைகுனிவு ஏற்படுத்திட்டீங்க, இனிமேலாவது திருந்துங்கள், இல்லையால் மக்கள் திருத்துவார்கள் உங்களை என்று கூறி விடைபெறுகிறேன்.